கோபாலபுரத்துல போடுவாங்க எச்சி சோறு, அத எடுத்து திங்கிறதுல கோவணம் மிஞ்ச யாரு, நம்ம கோவணம் மிஞ்ச யாரு, கோவணம் மிஞ்ச யாரு, நம்ம கோவணம் மிஞ்ச யாரு. கோவனா அது யாரு? கோவணம் தெரியாதா? பாட்டாவே பாடுறேன் கேளு. ஜெயலலிதா ஆட்சியில நட்டுக்கும், கருணாநிதி ஆட்சியில படுத்துக்கும். கருணாநிதி ஆட்சியில படுத்துக்குமா நட்டுக்குமா? எதை சொல்ற? அட அறிவை சொல்றேன்யா. ஓ அறிவையா? நான் கூட அறுத்தெறியதுன்னு நினைச்சிட்டேனே. நீ என்ன எனக்கு மேல பேசுவ போல. அறுத்தெறிகிறதா? வாழ சொன்னையா? ஓ வாழையா? நான் கூட புத்தியோ நினைச்சிட்டேன். சீமானோட வாழ்க்கைய அடையாறு கூவம்னு கூவுற கோவனு, அந்த அடையாறு கூவத்தை சாக்கடையா மாத்துனது யாரு? உங்க திராவிடன் தான் பாரு. சாக்கடையா மாத்துனது யாரு? உங்க திராவிடன் தான் பாரு. மனுசாஸ்திரம் படிச்ச மயிராண்டி, உங்க ஐயா கருணாநிதி எழுதுன வான்கோழி புத்தகத்தை ஏண்டா படிக்கல மயிராண்டி, ஏண்டா படிக்கல மயிராண்டி? ஆத்தங்கர மணலில பெண்களுடன் கண்ணியம் காத்தது யாரு? நம்ம வெள்ளத்தாடிக்காரு. அவரு பேரு தான் ஈவேரானு பாரு, ஈவேரானு பாரு. சொத்துல பங்கு கொடுக்கிறதா சொல்லி வளர்த்த புள்ளைய மணந்தது யாரு? அது நம்ம வெள்ளத்தாடிக்காரு, நம்ம வெள்ளத்தாடிக்காரு. அதுக்கு அவர் சொன்ன காரணத்தை கேளு, காரணத்தை கேளு. அதை கேட்டு உலகமே அரண்டு போச்சு பாரு, அரண்டு போச்சு பாரு. சொத்துல பங்கு கொடுக்கும் மயிராண்டி, என்ன மயிருக்கு ஏற்காட்டுக்கு ஏறிக்கிட்டு போனியே அனிமோனுக்கு, ஏறிக்கிட்டு போனியே அனிமோனுக்கு. இப்படி பல வழியில தகவலா கொட்டி கிடக்கு. அது யார பத்தின்னு பார்த்தா நம்ம ஈவேராவை பத்தி தாண்டா பார்த்தா, அட பார்த்தா. கட்டுன பொண்டாட்டியே வேசின்னு சொன்னது யாரு? அது நம்ம வெள்ளத்தாடிக்காரு, வெள்ளத்தாடிக்காரு. இப்படி பல வழியில பெண்ணியம் காத்தது யாரு? நம்ம வெள்ளத்தாடிக்காரு, வெள்ளத்தாடிக்காரு.
அவன் பொருளை எடுத்து அவனையே போடுறது எப்படின்னு கத்துக்கிட்டது யாரு? அது நம்ம எச்சி சோறு வீரமணி பாரு, வீரமணி பாரு. அடுத்தவன் பொண்டாட்டிய ஆட்டைய போடுறது எப்படின்னு செஞ்சு காட்டினது யாரு? பெரியாரோட பொருளை எடுத்து பெரியாரையே போட்டது யாரு? அது நம்ம வீரமணி தான் பாரு. பெரியாரு வயசாகி போயிருந்தப்ப அட மணிமேகலையோட தொடர்புல இருந்ததா கடிதங்கள்லாம் வந்துச்சே வந்துச்சே. இதை நான் சொல்லல, ஐயா ஆனைமுத்துக்கு அவர் சிறையில் இருந்தப்ப ஐயா திராவிட தொண்டர்கள் எழுதின கடிதம். உடனே வழக்க பொருள் என்கிட்ட வந்துடாதீங்க. இப்படி பல வகையில அபாண்டமா அவர் பொருள் எடுத்து போட்டாரு. இப்படி திராவிடம் செஞ்ச லீலைகளை கேளு, கேட்டா பெண்ணியம் காப்பாத்துவான்னு சொல்லுவான். திராவிடம் எங்க இருக்குன்னு கேட்டா அது திராவிடம் தான் திருமணம்னு சொல்லுவாரு. சரி, திருமணத்துக்கு உறவு கேட்டா திராவிடன்னு பொங்குவாரு. ஊழல் லஞ்சம் ஆட்சியா நடக்குது, இங்க வாய பொத்தி கொண்டு ஒண்ணு திரியுது, அதுக்கு பேரு கோவனுன்னு தெரியுது, கோவனுன்னு தெரியுது. இதே எதிர்கட்சி ஆட்சி அட ஆளுங்கட்சியா ஆளும்போது வாழை தூக்கிட்டு கிளம்பும். இப்ப இதா சொல்லிட போறேன். இப்படி பல வகையில வருது. உறவுகளுக்கு வணக்கம். அதாவது கோவன் சொல்லி ஒரு பாடகர் இருக்காரு. அவர் எப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் அவரே ஒரு தெருக்கூத்து கலைஞர் மாதிரி பேசிக்குவாரு. இவர் இப்ப என்ன அப்படின்னா சீமான் அவர்களை விமர்சிக்கிறாரு. என்ன அப்படின்னா ஆடு மாடு மேய்க்கிறதுன்னு புதுபானையை கொண்டு வராரு. அங்க வந்து மாதாதான், அதாவது மாடுதான் மாதா தேவன் குலம் சொல்லி சொல்றாங்க. இவர் வந்து வேற ரூட் எடுத்து பாஜகவோட கொண்டு வராருன்னு அப்படின்னு சொல்லி கதறான். அவனுக்கு அடிப்படை அரசியல் கிடையாது. ஏன் அப்படின்னா ஆடு மாடோட மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமைங்கிறது எவ்வளவோ போயிட்டு இருக்கு. இவனுக்கு நம்ம பதில் சொல்லணும் அவசியம் இல்லை. இது ஒரு முட்டா பீஸ். இது குறிப்பா என்ன சொல்லுது அப்படின்னா விஜயலட்சுமியை வச்செல்லாம் அண்ணன் சீமானை வந்து பேசுறாராம். இதே போல பெரியார வந்து பெரியார் காலகட்டத்துல வந்து உண்மையிலுமே பெண்கள் வந்து பேசியிருந்தா பெரியார் மேல எவ்வளவு கேவலமான பேச்சுக்கள் வந்திருக்குங்கிறது அன்னைக்கு தெரிஞ்சிருக்கும். அன்னைக்கு எல்லாம் அமைதியா போயிட்டாங்க. அன்னைக்கு ஊடகங்கள் இல்லை, அதனாலங்கிற என்ன பேசிடக்கூடாது. இவன் குறிப்பா என்ன சொல்றான் அப்படின்னா சீமான் அவர்களை கூவம் கூவமா கூவம் மாதிரி நாடுதான். டேய், கூவம்ங்கிறது எப்படிப்பட்ட ஒரு நதி, அதை சாக்கடையா மாத்துனது யாரோட சதிகார வேலைடா? உங்க திராவிட திருட்டுத்தனத்தோட வேலை தான். இது தெரியுமா? இது தெரியாம நீ சீமான பேசுவதற்கான காரணம் என்ன? இவரே வன பாதுகாப்பு சட்டத்துல போராடி சிறைக்கு போனாராம். இந்தியத்துக்கு எதிராக போராடுறதா ஒரு முறை ஆக்ட் படி சட்டத்துல கொண்டு வந்து இவரை கைது பண்ணாங்களாம். சீமான் என்ன பண்ணாரு அப்படின்னு, டே சீமான் போராடுவதற்கு ஆயிரம் போராட்டங்கள் இருக்கு, போராடினாரு.
அன்னைக்கு வந்து அவர் அதை போராடலை அப்படின்னு நீ சொல்ற அப்படின்னா அன்னைக்கு வேற போராட்டங்கள் இருந்ததா இல்லையா? அதை செய்தாரா இல்லையா? இதை சொல்றீங்க அந்த சுந்தரவழி சூவலி இருக்குல்ல, அந்த சூவலி போல ஆட்கள் உனே போல ஆட்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆ திமுக போராடுச்சு, திமுக அழுத்துச்சு, திமுகவோட வேலை. அதாவது நீங்க சொல்ற கணக்கு எப்படின்னா இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆட்சியில இருந்தது யாரு அப்படின்னா உங்க ஒப்பன் யாரு, ஐயா ஸ்டாலின். அவர் போராடணுங்கிற அவசியம் இல்லடா, தனி சட்டம் இயற்றணும், ஏற்றக்கூடிய இடத்துலதான் அவர் இருக்காரு. அதை விட்டுட்டு போராடுனேன் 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 அப்படின்னா இது கேவலமா இல்ல? சும்மா வந்து ஆத்த ஆத்துன்னு ஆத்தாதீங்க கோவன். உங்களுக்கு தான் பாட்டு பாடி கலாய்க்க தெரியும் அப்படின்னு நினைக்காதீங்க, எங்களுக்கும் தெரியும். இப்படி கோவனுக்கு என்ன வேலை அப்படின்னா அதிமுக ஆட்சியில மட்டும் பாத்தீங்கன்னா அப்படியே பெரிய லீலைகள் நடக்கிற மாதிரி பொங்குவாரு. ஆனா திமுக ஆட்சியில வாய்களை பொத்தி கொண்டு எதிர்கட்சியை விமர்சனம் விமர்சனம் செய்வாரு. இப்படி கேவலமான மனநிலையில இருக்கக்கூடிய ஒரு ஆளுதான் இந்த கோவன். முழுக்க முழுக்க இவரோட சிந்தனை எல்லாம் எதுல இருக்கு அப்படின்னா பெரியாரு பெரியாரு பெரிய, அதாவது தமிழ்நாடுன்னு ஆரம்பிப்பாங்க, ஏன் திராவிட நாடுன்னு பாடலான்னு கேட்டா அது வழி இல்லை, இல்ல இல்ல இருந்தாரா பாட முடியும். ஆனா அவங்க ஒவ்வொரு முறையும் என்ன சொல்லுவாங்க, ஏன்னா திராவிடம் திராவிடம் திராவிடம். பெரியார உரிச்சி தொங்க விட்டு பிரிச்சு மேஞ்சாச்சு. திரும்ப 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 நீங்கள் பெரியாரை கொண்டாடுவதை என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. அதாவது இவரே அண்ணன் சீமான பேசுவாரு, ஆனா நம்ம வந்து இவரை பேசிடக்கூடாது அப்படிங்கிற மனநிலைமை போல. நல்ல தெரியும். அதாவது தமிழ்நாடு மக்களுக்கு என்ன அப்படின்னா இந்த ஆட் இங்க தமிழ்நாடு தமிழ் தேசியம் உருவாயிருச்சு, இது கண்டிப்பாக அரியணை ஏறுவதற்கு சில காலங்கள் தான் இருக்கு, அது மக்களுக்கு தெரியும். அதனால நீ வந்து ஆத்தனுங்கிற அவசியம் கிடையாது, மூடிக்கிட்டு இருந்தா போதும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். இப்படி முழுக்க முழுக்க புழுத்த பேச்சா பேசிக்கிட்டு மக்களை வந்து ஒரு வன்ம செயல்ல இவன் தான் பெரிய வளர்த்தி அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடிய ஒரு புத்தி கட்ட பய. அதனால மக்கள் தயவு செய்து இது போல ஆட்களை காரி உமிழ்ந்து துப்பி வேற பொழப்பு இருந்தா பாடுறா பேப்பத்த பயல அப்படின்னு சொல்லுவீங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா அடிப்படை அரசியல் அறிவுங்கிறது கிடையாது, உண்மையிலுமே கிடையாது. முழுக்க முழுக்க ஏதோ ஒரு பேச்சு பேசணும், ஏதோ ஒரு செயல் செய்யணும். பொதுவா சொல்லணும்னா செத்தவன் வீட்டுல போய் அப்படி செத்தவங்க வீட்டுல போயிட்டு பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய பண்ணிப்பய. ஆமாங்க, அவனே பல துக்கத்துல இருப்பான். இவன் என்ன பண்ணுவான், தன்னோட அந்த ஒரு அமைப்பு வச்சிருக்கானே அது மூலியமா உள்ள புகுந்து நம்ம வந்து அப்படி அவங்கள பத்தி ஒரு புகழ்ச்சியை பேசணும்னா அவங்க அமைதி ஒரு மாதிரி ஆயிரும். அந்த இடத்துல அரசியல் பேசக்கூடிய ஒரு நன்னாரி பையன். பொதுவா வந்து ஒரு இறப்புனா அரசியல் பேசுவாங்க, எல்லாமே இருக்கும். இருந்தாலும் அங்க என்ன நடக்குது, பாதிக்கப்பட்டவர்களை நிக்க வச்சு அந்த இடத்துல அமைதி சொல் காட்டி இவன் பெரிய ஹீரோ, சாவுல ஹீரோ வேஷம் போட்டா நாய் யாரு தெரியுமா, பண்ணி பரதேசி யாரு தெரியுமா, இந்த கோவன். அதை விட்டுட்டு இன்னைக்கு இவன் சீமானெல்லாம் நீ அவன் இவன் பேசுற அளவுக்கு பார்த்துட்டு இருப்போம் நாங்க அப்படின்னா இப்ப என்ன மயிருக்கு நாங்க இருக்கணும் சொல்லு?
இழுத்து வச்சு ஒட்ட அறுத்துடுவோம்ல நாக்க கருத்துனால. அதனால கவனமா பேசணும். ஏதோ வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுட்டு சீமாங்கிற சின்ன பைய சீமான தொடுவதற்கு முன்னாடி எங்களை நீங்க தொடுங்க தம்பி, தொடுங்க. அதை விட்டு அங்க போய் வந்து நொட்டுறதுனா எதுக்கெடுத்தாலும் சீமா. அதாவது இந்த இங்க இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல வாய்ப்பு இழந்தவன் அந்த திரும்ப தன்னோட நான் வந்து இருக்கிறேன் அப்படின்னு புதுப்பிக்கணும் அப்படின்னா யாரை பேசணும் அப்படின்னா சீமான பேசிட்டா போதும், ஊடகம் திரும்பி நின்று பார்க்குமா. அப்படி திரும்பி நின்று பாக்குறதுனால பெரிய இது மாதிரி பேச வேண்டியது. பெரியாரை பல முறை உரித்து தோல் உரித்து தொங்க விட்டுட்டோம். திரும்ப திரும்ப பெரியார் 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 பெரியார்னா பெரியாரின் மயிரை கூட புடுங்க முடியாதான். டே பெரியாரே எங்களுக்கு மயிறு தான்டா அப்படின்னு நான் சொல்லல, அண்ணன் சொல்லிட்டாரு, அதுதான் உண்மை. திரும்ப திரும்ப பெரியாரோட மயிருடா, டே பெரியாரே தான் மயிரா தான் பார்க்க, அப்புறம் பெரியாரோட மயிறு மயிறு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. ஏதாவது கவனமா பேசணும். இந்த தமிழ் மண்ணை நீங்க தான் வந்து அப்படியே மறுமணம் கொண்டு வந்த மாதிரி மயிர் கொண்டு வந்த மாதிரி பேசக்கூடாது. உங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் போராடி இருக்காங்க. நீங்க தான் கல்வி கொடுத்தது மாதிரி பேசக்கூடாது. இந்த ஆட்சிகளுக்கு முன்பே கல்வியில இருந்தாங்க, கல்வி நிறைய படிச்சாங்க, இருந்திருக்காங்க, சரியா? மருத்துவத்துல பெண்கள் இருந்தாங்க, அதெல்லாம் இருந்தது. இடையில வந்து மறைச்சிட்டாங்க. அதுக்கு போராடின ஒருத்தரா இருந்தாரு. அதாவது பாதி வாழ்க்கையை வந்து ஆத்தாங்கர மனநிலையும் பல விடுதிகளையும் கழிச்ச பெரியாரு அதுக்கப்புறம் ஏதோ ஒரு புகழ்ச்சிக்காக இந்த வேலையை செஞ்சாரு. அப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கேள்வி முனை படுகொலை எல்லாம் சு வாயும் பொத்திட்டு இருந்தாரு. ஏன் அப்படின்னா கோபாலகிருஷ்ண நாயுடு அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஆளு அவர் ஆளு மனவாடு அப்படின்னால அமைதியா இருந்தாரு. இப்படி பல வேலைகளை செஞ்சாரு. அதனால வந்து நீங்க பெரியார திரும்ப திரும்ப உணர்ந்து புகுத்தி நினைச்சிட்டு இருக்க கூடாது, சரியா? அதனால என்ன பேசணுமோ அதை மட்டும் தான் பேசணும் மிஸ்டர் கோவன். இல்ல அப்படின்னா மானங்கட்டு தெரிய வேண்டியதா இருக்கும் இந்த தமிழ்நாட்டுல. பெரியாரை பத்தி இன்னும் பேசணும் அப்படின்னா செத்த புணத்தை எடுத்து திரும்ப சாவடிச்சு புதைக்கிறதுக்கு சமம். அந்த வேலையை செஞ்சிடாதீங்க. திரும்ப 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 நீங்க அதை பத்தி பேசும் பொழுது இன்னும் அடி வாங்க போறது நீங்க இல்ல, உங்க ஐயா தான். அதனால தயவு செய்து புரிஞ்சுக்கணும். மனுசாஸ்திரத்துல இவர் சொல்றாரு குறிப்பா என்ன அப்படின்னா, மனுசாஸ்திரத்துல சொல்லுதான் ஆஹ் பிராமணர்கள் வந்து குழந்தையை பெற்றுக்க முடியல அப்படின்னா ஆஹ் தன் வீட்டுல இருக்கக்கூடிய இன்னொரு ஆண்கள் மூலம் குழந்தையை பெற்றுக்கலாம் அப்படின்னு மனுசாஸ்திரம் சொல்லுதான். சூப்பரா சொன்னாரு. ஆஹ் அதுக்கு மாதிரி ஜங்கல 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 ஜிங்கல புங்கா அப்படிங்கிற மாதிரி பொங்குனாரு. சரி, இப்படி பொங்கக்கூடிய புங்கா உங்க ஐயா கருணாநிதி இருக்காரு, கருணாநிதி அவர் வந்து வான்கோழின்னு ஒரு புத்தகத்தை எழுதினாரு. அந்த புத்தகத்துல என்ன இருக்கு அப்படின்னா, முதலாளியோட வீட்டுக்காரமாக்கு குழந்தை இல்ல, அப்ப வேலைக்காரன் குழந்தை கொடுத்த கதை. இப்படி ஒரு கேவலமான கதை எழுதுனது அப்படி யாருனாலும் உங்க ஆத்தர், யாரு? உங்க ஆத்தர் கருணாநிதி. அப்ப கவனமா பேசணும். மனுசாஸ்திரத்தை படிச்ச மயிராண்டி என்ன மயிர்கடா வான்கோழி புத்தகத்தை படிக்கல அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு பேசணும். இல்ல அப்படின்னா செருப்படிப்பட்டு போறதுதான் இந்த கோவனுக்கு நடக்க போகும். அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.